கண்ணியமானவர்களே, நம்முடைய கடனை அடைத்து இன்னும் நம்மினுடைய செல்வத்தில் இன்னும் நம்மினுடைய பொருளாதாரத்தில் அதிகமான லாபத்தையும் இன்னும் பரக்கத்தையும் பெற்றுத்தரக்கூடிய ஒரு அற்புதமான அல்லாஹ்வினுடைய மாதமான இந்த ஒரு ரஜபுடைய மாதத்தில் நாம் ஓத வேண்டிய ஒரு அற்புதமான சூறா ஒன்றை தான் இந்த ஒரு காணொளியில் நாம் பார்க்க போகிறோம். அஸ்ஸலாமு அலைக்கும். கண்ணியமானவர்களே, இன்றைக்கு இந்த ஒரு காணொளியை பார்க்கக்கூடியவர்கள் ரொம்பவும் அதிர்ஷ்டம் செய்தவர்கள், அதிர்ஷ்டம் கொண்டவர்கள். ஏன்னு சொன்னால், யாருக்கு செல்வத்தில் அல்லாஹ் பரக்கத்தை அள்ளித்தர வேண்டும், யாருக்கு அவர்கள் நினைத்ததை விட அதிகமாக பொருளாதாரத்தில் பரக்கத்தை ஏற்படுத்த வேண்டும், இன்னும் யாருடைய கடனை அல்லாஹ் அடைக்க வேண்டும் அப்படின்னு நினைச்சானோ நாடுறானோ அவர்களால் மட்டுமே இந்த ஒரு அமலை செய்ய முடியும். இன்னும் இந்த ஒரு அமலை நீங்கள் பார்க்குறீங்க அப்படின்னா நீங்களும் அதிர்ஷ்டம் செய்தவர்கள். கண்டிப்பாக இன்றைய இரவுக்குள் இந்த ஒரு அமலை முடித்து கொள்ளுங்கள். இந்த ஒரு மாதம் முழுவதும் உங்களுக்கு இருக்கக்கூடிய கடன் பிரச்சனைகள் அனைத்தையும் அல்லாஹ் நீக்கி விடுவான். அது மட்டும் அல்லாமல் உங்களுடைய பொருளாதாரத்தில் அல்லாஹ் அதிகமான பரக்கத்தை தருவான். ரஜபுடைய மாதம் வந்துட்டாலே சஹாபாக்கள், வியாபாரம் செய்யக்கூடிய சஹாபாக்களும் சரி, தொழில் செய்யக்கூடிய சஹாபாக்களும் சரி, இன்னும் வேலைக்கு செல்லக்கூடிய சஹாபாக்களும் சரி, எல்லாருமே கண்டிப்பாக இந்த ஒரு அமலை செய்யாமல் இருந்ததே கிடையாது அப்படிங்கிறது வரலாறு இருக்கின்றது. ஏன்னு சொன்னால், இந்த ஒரு மாதத்தில் இந்த ஒரு அமலை செய்வதன் காரணமாக அல்லாஹ் தாலா நம்மினுடைய பணத்தில் நம்மினுடைய செல்வத்தில் அதிகமான பரக்கத்தை தர்றான். இன்னும் எந்த அளவிற்கு அப்படின்னா, அல்லாஹ் சொல்லியிருக்கிறான், அல் இந்த ரஜபுடைய மாதம் என்னுடைய மாதம், இன்னும் ஷாபானுடைய மாதம் நபியினுடைய மாதம், இன்னும் ரமலானினுடைய மாதம் என்னுடைய உம்மத்தார்களினுடைய மாதம். அப்போ அல்லாஹ் ரஜபுடைய மாதம் ஏன் மாசம்பா, ஏ மாசத்துல உனக்கு என்ன வேணுமோ கேளு, எதை செஞ்சுட்டு நான் சொல்லக்கூடிய இந்த அமல்களை செஞ்சுட்டு நீ எதை வேணுமோ கேளு, நான் உனக்கு தர்றேன் அப்படிங்கிறான் அல்லாஹ். அப்படிப்பட்ட ஒரு மாதத்தை தான் நம்ம அடைஞ்சிருக்கோம். இந்த ஒரு மாதத்தில் இந்த ஒரு நாளை விட்டுட்டோம் அப்படின்னா அடுத்து ஒரு வருஷம் நம்ம காத்திருக்கணும் இந்த ஒரு நாளிற்காக வேண்டி. அதனால் இன்றைய இரவுக்குள் இந்த ஒரு அமலை கண்டிப்பாக கடன் பிரச்சனையில் ரொம்பவும் மாட்டிக்கொண்டவர்கள் இந்த ஒரு அமலை செஞ்சிருங்க. இன்றைக்கு நிறைய நபர்கள் எந்த அளவிற்கு கடன் பிரச்சனையினால் கஷ்டப்படுறாங்க அப்படின்னா, நிறைய நபர்கள் நான் தற்கொலையே செய்து கொள்ள போகிறேன், நான் தற்கொலை செஞ்சுக்கலான்னு பார்க்குறேன் அப்படின்ற லெவலுக்கு நிறைய கடனை வாங்கி அந்த கடனை அடைக்க முடியாமல் சிரமப்பட்டுக்கிட்டு இருக்காங்க. ஏதோ ஒரு ஆசையில் இந்த ஒரு பொருளை வாங்க வேண்டும், இது போன்ற ஒரு வீடை கட்ட வேண்டும், இது போன்ற ஒரு செயல் செய்ய வேண்டும் அப்படின்னு நினச்சி கடனை வாங்கிடுறாங்க.
அந்த கடனை அவர்களால் அந்த ஒரு தவணைக்குள்ளே அடைக்க முடியாமல் சிரமப்பட்டு கொண்டு இருக்கிறாங்க. இப்படி கடன் பிரச்சனையில் மாட்டிக்கொண்டவர்கள் இந்த ஒரு அமலை மட்டும் செஞ்சு பாருங்கள். இன்றைய தினம் கண்டிப்பாக இந்த மாதம் முடிவதற்குள் நீங்கள் எவ்வளவு கடன் வாங்கியிருந்தாலும் உங்களுடைய கடனை அல்லாஹ் தாலா அடைத்து விடுவான். அது மட்டும் இல்லாமல் நீங்கள் வச்சிருக்கக்கூடிய அந்த பணத்தில் அல்லாஹ் தாலா அதிகமான பரக்கத்தை தருவான். எந்த அளவிற்குன்னா உங்களுடைய வீடு தேடி பணம் வரும், உங்களுடைய வீடு தேடி பணம் வரும். உங்களுடைய ரிசுக்கெல்லாம் அல்லாஹ் தாலா அதிகமான விசாலத்தன்மையை ஏற்படுத்துவான். இன்னும் இந்த ஒரு சூறா எப்படிப்பட்ட ஒரு சூறா அப்படின்னா, இந்த ஒரு மாசத்துல இந்த ஒரு சூறாவை ஓதுவதின் காரணமாக அல்லாஹு தாலா அடியார்களிடம் அடியார்களை பார்த்து சந்தோஷப்படுறான். என் அடியான் பாருங்க, இந்த ஒரு மாசத்துல ஏன் என்னுடைய மாதத்துல என்கிட்ட எப்படி கேட்குறான் பாருங்க அப்படின்னு அல்லாஹு தாலா சந்தோஷப்படுறான். அப்படி சந்தோஷப்படக்கூடிய சமயத்தில் அந்த அடியான் என்னென்னலாம் கேட்குறானோ, அந்த அடியானுக்கு என்னென்னலாம் பிரச்சனை இருக்குதோ, அந்த அடியானுக்கு எவ்வளோலாம் கடன் இருக்கோ, அது எல்லாத்தையும் செட்டில்மெண்ட் பண்ணி அந்த அடியானுக்கு நிறைய பணத்தை கொடுங்க, நிறைய பொருளாதாரத்தை கொடுங்க, இன்னும் நிறைய ஆஃபியத்தை கொடுங்க அப்படின்னு அல்லாஹ் தாலா மலக்குமார்கள்ட்ட கட்டளையிடுறான். அப்படிப்பட்ட ஒரு அல்லாஹ்விற்கு பிடித்த சூறா. இந்த ஒரு சூறாவை ஓதுவதின் காரணமாக அல்லாஹ் சந்தோஷப்படுறானா. அப்படிப்பட்ட அந்த சூறா என்ன அப்படின்னா சூரா நஸ்ர். அந்த சூறாவினுடைய பெயரே உதவி, அல்லாஹ்விடம் உதவிக்கு தேடுவது அப்படிங்கிறது அந்த சூறாவினுடைய பெயரே. இந்த சூறாவை யார் இன்றைய தினத்தில் ரஜபுடைய மாதத்தில் நூறு முறை ஓதுறாங்களோ அவர்களினுடைய கடனை அல்லாஹ் அடைத்து விடுவான். இன்னும் அவர்களுடைய பொருளாதாரத்தில், அவர்களினுடைய பணத்தில், அவர்களுடைய செல்வத்தில் அல்லாஹ் தாலா அவர்களே நினைத்து பார்க்காத அளவிற்கு அதிகமான பரக்கத்தை வழங்குகிறான். ஆக கண்ணியமானவர்களே, அந்த சூறா என்ன அப்படின்னா சூரா நசர். பிஸ்மில்லாஹிர் ரஹ்மானிர் ரஹீம். இதா ஜா நஸ்ருல்லாஹி வல் ஃபதஹ் வரஐத அன்னாஸ யத்ஹுலூன ஃபீ தீனில்லாஹி அஃப்வாஜா சப்பிஹ் பிஹம்தி ரப்பிக வஸ்தக்ஃபிர் இன்னஹு கான தவ்வாபா. ரொம்ப சிம்பிளான ஒரு சூறா. இந்த சூறாவை உட்காந்து ஒரு நூறு தடவை ஓதணும் அப்படின்னா ரொம்பலாம் டைம் தேவையில்லை. ஒரு ஃபைவ் மினிட்ஸ், ஒரு அஞ்சு நிமிஷம் போதும். ஐந்து நிமிடத்தில் இந்த ஒரு சூறாவை நம்ம ஓதி முடித்து விடலாம். ஐந்து நிமிடம் நம்ம உட்கார்ந்து அமல் செய்வதனால நம்மினுடைய கடன் பிரச்சனை தீருது, நம்மினுடைய பொருளாதாரத்தில் பரக்கத்து ஏற்படுது, நம்மினுடைய செல்வத்தில் ரஹ்மத்தை அல்லாஹ் வழங்குறான், நம்மினுடைய ரிசுக்கில் விசாலத்தன்மையை தர்றான். அப்படின்னா நம்ம ஐந்து நிமிடம் என்ன பத்து நிமிடம் கூட ஓதலாம். ஆக கண்ணியமானவர்களே, இன்றைய இரவு முடிவதற்குள் யார் யாருக்கெல்லாம் என்னென்ன வேலையெல்லாம் இருக்குதோ அது எல்லாத்தையும் ஒதுக்கி வச்சுட்டு இந்த ஒரே ஒரு அமலை முடிச்சு கொள்ளுங்க. இந்த மாதம் முழுவதும் நீங்கள் தான் அதிர்ஷ்டசாலி, நீங்கள் தான் அல்லாஹ்விற்கு பிடித்தவர்கள். ஆக கண்ணியமானவர்களே, இந்த சூறாவினுடைய அரபி தெரியாதவர்களுக்கு என்னுடைய டிஸ்கிரிப்ஷன்லையும் கமெண்ட் பாக்ஸ்லையும் இந்த சூறாவினுடைய தமிழ், இன்னும் இதனுடைய பொருள், இதனுடைய அரபியோடு நான் பின் பண்ணி வைக்கிறேன். அதை பார்த்தாவது கடன் பிரச்சனையில் மாட்டிக்கிட்டு இருக்கவங்க, இன்னும் பணம் இல்லாமல் பண நெருக்கடியில் சிக்கி தவிக்கக்கூடியவங்க, இன்னும் பொருளாதார நெருக்கடி ரிசுக்கினுடைய தட்டுப்பாட்டில் இருக்கக்கூடியவங்க, இவர்கள் அனைவருமே இந்த ஒரு அமலை செஞ்சிருங்க. ஆக கண்ணியமானவர்களே, இந்த ஒரு அமலை யார் யாரெல்லாம் செய்கிறாங்களோ அவர்களுக்கு இருக்கக்கூடிய கடன் பிரச்சனைகளை நீக்கி அவர்களினுடைய பொருளாதாரத்தில் இன்னும் அவர்களினுடைய செல்வத்தில் அவர்களினுடைய ரிசுக்கில் அல்லாஹ் தஆலா அதிகமான பரக்கத்தை இன்னும் ரஹ்மத்தையும் பொழியச் செய்வானாக. ஆமீன் என்று துஆ செய்தவனாக இந்த ஒரு காணொலியை முடித்துக் கொள்கிறேன். இந்த ஒரு காணொளி தாங்களுக்கு பிடித்திருந்தால் ஷேர் செய்யுங்க, லைக் செய்யுங்க, கமெண்ட் செய்யுங்க, மறக்காமல் துஆ செய்யுங்க. அஸ்ஸலாமு அலைக்கும்.